நான் மேஸ்திரியா இல்ல மறி மேஸ்திரியான்னு தெளிவா சொல்லிட்டு போங்க சத்தியமா நீ தாயா மேஸ்திரி இந்த எல்லாம் பார்த்து சொல்றாரு மணி ஏறு அவர் நேத்து இங்க வந்து வீட்டை பார்த்தாரு வீடு அம்சமா இருக்கு ரொம்ப நல்லாவே கட்டி இருக்கிற ஒரே ஒரு குறை நாளைக்கு எட்டுல இருந்து ஒன்பது நல்ல நேரம் அந்த நல்ல நேரத்துல ஒரு திருஷ்டி பொம்மையை வாங்கி நிறுத்துறேன்னு சொன்னாரு திருஷ்டி பொம்மைய நம்ம மாறும் கிட்ட வாங்கிட்டு வர சொன்ன இந்த பாவிங்க வாங்கிட்டு வரல திருஷ்டி பொம்மை நிக்க வேண்டிய இடத்துல

எங்களுக்கு விவரம் பத்தாது நீங்க விவரத்தோடு இருக்கீங்க இதெல்லாம் நேரம்மா இப்ப நான் கேக்குறேன் எதுக்காக இந்த சிலையை சுத்துறேன்னா உன்னை சுத்த விடுவேன் அண்ணே நீங்க சொல்றதும் கரெக்டுதே நானே அந்த பிள்ளையாத்திலே ரொம்ப நாளா சுத்திக்கிட்டு இருந்தேன் வர்ற மாப்பிள்ளையெல்லாம் என்னைய புடிக்கல பிடிக்கலன்னு பாத்துட்டு வேற போயிட்டாங்க அப்புறம் ஒரு நாள் யோசனை பண்ணி பார்த்தேன் அந்த பிள்ளையாருக்கே ஒழுக்கமா தனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டிக்க பக்கல இந்த முருகரை பாத்தியா ரெண்டு பொண்டாட்டியை தேடி கட்டிக்கிற யோகிதை இருந்திருக்கு அவருக்கு ஒரே ஒரு மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்க மாட்டார அதனாலதே அந்த புள்ளையார சுத்தாம இந்த முருகனை சுத்தினாலாவது எனக்கு சீக்கிரமா ஒரு கல்யாணம் நடக்குமேங்கிற ஒரு நப்பாசியதே சுத்திக்கிட்டு இருக்கேன் நீ நினைக்கிற மாதிரி விளையாட்டுத்தனமான விவரம் இல்லாத பொண்ணு நான் ஒண்ணு இல்லை ஆமா சொல்லு

உன் இசை என்ற கம்மாயிலே நீந்துவதற்காக ஓரோடி வந்த ஒரு பேச்சுக்கு சொன்னையா உண்மையிலேயே நீந்த விட்டான ரொம்ப திணாவுட்டு பிடிச்சக்குள்ளையா இது யார் நீ எந்த ஊர்ரா

என் வாழ்க்கையில முத முறையா இப்பதான் பொண்ணு வாக்க பரப்பிட்ட எங்க அப்பா கூப்பிட்டா வர மாட்டாரு அப்பாரா கடப்பாற அந்த விளம்பர மூஞ்சி நீ என்ன கூப்பிட்ட அதனாலதான் டென்ஷன் ஆகி தண்ணிக்கு போயிட்ட நீ டென்ஷன் ஆகிற அளவுக்கு இந்த பாற மூஞ்சி விரும்புற அளவுக்கு எங்க ஊர்ல யாரா பொண்ணு இருக்கா யாரோ கொழுந்து கொழுந்து பொண்ணு இருக்காமே கொழுந்தா மரி கொழுந்தா அதே தான் அதான் மறி கொழுந்து இன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமா பாடிட்டு இருந்தாளா ஏன் உங்களுக்கு தெரியுமா தெரியும் மாவா மாப்பிள்ள

தான் கொஞ்சம் கூடாது உங்களுக்கு அது பொண்ணோட தோழிக்கா கருப்புக்கு அலங்காரம் பண்ணி கண்ணால பாரு செவப்புக்கு அலங்காரம் பண்ணி செருப்பால அடியும் அடிய ராசா அப்ப ஒன்னே அடிக்கலாமா போடு மாப்பிள்ள பொண்ணை காட்டிலும் குட்டையா இருந்தாலும் லட்சணமா மூக்கு முழியமா இருக்காரு பாக்கிட்ட பா சரி சரி பொண்ண சீக்கிரம் வர சொல்லுட்டா சீக்கிரம் பொண்ண வர சொல்லுங்க பாப்ப என்ன பார்த்துட்டு

நம்ம நாட்டாமையா பக்கத்து ஊர்ல இந்த மாப்பிளை வர வச்சிருந்தாரு விவரம் கட்ட தரமா நடந்து அவரை விரட்டி விட்டிய இப்ப எதுக்காக நீ கிழவி கிட்ட காப்பி கொடுத்து விட்ட உனக்கு என்ன கேடு நீ கொண்டு வந்து குடுத்து வளைக்க வேண்டியதானே மன்னிச்சிருங்க கிழவிதேன்னு சொல்லிச்சு அது புருஷே அதே எங்க ரங்கு தாத்தா அதை பொண்ணு பாக்க வரும்போது கிழவி கையாலதான் காப்பியை கொண்டு போய் குடுத்துச்சோம் அதுக்கப்புறம் வேற மாப்பிள்ள தேட வேண்டிய அவசியமே இல்லாம போயிடுச்சோம் தாத்தா கிழவிய கட்டிக்கிறேன்னு உடனே ஒத்துக்கிட்டாராம் தானந்தே இத்தனை தடவை வந்த மாப்பிள்ளைகளுக்கு என் கையால காப்பியை கொடுத்து பார்த்தேன் ஒண்ணுமே ஒ இந்த மாப்பிள்ள ஒத்துக்கணுமே கிழவியோட ராசியான கையில காப்பியை கொடுத்த எது எப்படியோ மறைக்கும் இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் நடக்கும் நம்பிக்கை எனக்கு நான் என்ன மேஸ்திரி என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க இல்ல இந்த காவாரி காவாரிப்பா எங்கதான் தண்ணீர் இருப்பான் நான் போய் பேசி கூட்டிட்டு வந்துடுறேன் சரி அவர் ரொம்ப ஒழுக்கமானவன் பா தண்ணி நீலாம் குடிக்க மாட்டான் ஆட நீங்க ஒண்ணு நான் சொல்றதே உங்களுக்கு புரியல நீங்க வாங்க நான் காட்டுறேன் எங்க ரொம்ப நேரம் தண்ணி கூட்டிருந்தீங்கன்னா ஜன்னி வந்துரும் மாப்பிள வெளியே வாங்க மாப்பிள மாப்பிள என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள ஒரு தப்பு நடந்து போச்சு நீங்க பார்த்தது பொண்ணோட பாட்டிய இப்ப வாங்க மாப்பிள நான் பொண்ணை காட்டுறேன் பொண்ணு வேணாம்ன அந்த கிழவிதான் எனக்கு பொண்ண வர முடிய தண்ணிக்குள்ள கிழவி பொண்ணாக பொண்ணு வேணா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கிளவி ஆகலாம் ஏன்டா இந்த மாதிரி என்னடா பத்து அந்த கிளவி அனுப்பிச்சு எனக்கு புரிய வச்சுட்டான் என்னடா சொல்ற கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்க ஊர்ல அரிசி பருப்பு வேட்டி சட்டை கிடைக்கும்னு ஏமாந்து இதை எங்க அப்பாட்ட கூட சொல்லாம மறைச்சுட்டு என்ன தொல்லை பண்ணி அந்த பொண்ணை தான் பார்த்துட்டு விடான்னு எங்க அப்பா அனுப்பிச்சாரு அந்த டென்ஷன்ல தான் தண்ணிக்குள்ள இருந்தேன் நீங்க எதுவுமே பேச விடாம இழுத்துட்டு போயிட்டீங்க அண்ணன் ஊர்லயும் வேற வேலை விட்ட இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கேன் நீங்க தான் பெரிய மாசு பண்ணி எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்கணும்ல நல்ல வேலை கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லாம இப்பவாது சொன்னீங்க ம் அந்த பொண்ணு தலையெழுத்தை யாரால நான் மாத்த முடியும் பாட்டிங்க பாருங்க அடி வரேன் என்ன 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 ஏண்டா புடிச்சு வேலை கேட்டேனே வேலை கொடுத்தா கடைசில ஏன் காலைய வாரி விட்டுட்டியா இருக்கே தண்ணி ஊத்துற தண்ணி இருக்கேன் என்ன ஊத்துறீங்க அப்பதான் கட்டட சொன்னேன் அதுக்கு இதுக்கு என்ன உங்க வேலை எதுக்கு கட்டடத்துல தண்ணி சிமெண்ட் தலையா ஏன் வேலைய குறைக்குறேன்னு என் காலி பண்ணிட்டு

என்னடா இது இந்த ஊர்ல எனக்கு இவ்வளவு மரியாதையா அப்படே அப்பா

சிமெண்ட் செவத்துல பூசறதுக்கு தான் இல்ல மீசிய பாரு சைனாக்கார மாதிரி மாதிரி வாங்க ஏண்டா கொர மாதிரி வந்து நிக்கிறீங்க ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க உடம்பே ஒட்டர குச்சி மாதிரி இது ஒரு முண்டா எல்லாம் கலத்து வைக்க சொன்னீங்களே ஏ இந்த வைக்கம் எடுத்துட்டு போய் பின்னால தண்ணி இருக்கு ஒரு குடம் வா கலக்குங்கடா சிமெண்ட் கலக்கறா யோசிப்பீங்க வேற ஏதாவது கலக்கறா அங்கயே அண்டாவில கலக்கி கப்பு கப்பு நடிப்பீங்க

இப்போ உனக்கு என்னடா டென்ஷன் அண்ணே நீங்க வச்சிருக்கீங்களே செட்டப் செண்பகம் அதுவும் ஆமா நீ இத ரேஷன் கடைக்கு போன்னு சொன்னேமா போமா அட போவுல சும்மா இங்க வேடிக்கை பாத்துட்டு டேய் உனக்கு வேற முடிச்சு போச்சல அப்புறம் இங்க வேடிக்கை பாத்து போடா போய் மம்மி எடுத்து போடா இப்போ சொல்ற அண்ணே உங்க செட்டப் செண்பகமோ இன்னொருத்தனோ ரூமுக்குள்ள என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்களா அத பார்த்து நான் டென்ஷன் ஆயிட்டேனா அத குறைக்கிறதுக்காக இங்க உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன் அந்த ஒருவருக்கும் என்ன மூக்கோடமும் குறைச்சு பாக்குற தங்கமானா எப்படி உனக்கும் மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன் ஏன் அவங்க அப்பா ஆத்தா இருந்தா கூட்டிட்டு வந்து அவங்களும் சொல்ல வேண்டியதா எந்திரா அப்படியே என் புருஷன் மாதிரி இவன் என்ன செய்வான் போய் தலையா இதுவரைக்கும் எனக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மையே எனக்கு என்ன மாதிரி பெருசா உபகாரம் பண்ற மாதிரி அவன் கட்ட புரிஞ்சுக்கிட்டே காட்டி கொடுத்து வயலை சுத்தி வரப்பட்டு மாதிரி அந்தமான் தீவிர அஞ்சாறு தென்னமார மாதிரி வச்சிருக்கிறேன் இனிமே நீ என்கிட்ட வேலை செய்யணும்னா

எனக்கு இந்த கல்யாணம் ஆகல உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா எனக்கும் ஆகல இப்பதான் மாப்பிள்ள பாத்துட்டு இருக்காரு அப்படியா வேலையெல்லாம் நல்லா தான் நடந்திருக்கு ரொம்ப கரெக்ட் ஆனா அந்த ஹைட்டு தான் கொஞ்சம் கம்மியா இருக்கமா இனிமே நீ ஹைட்டை பத்தி பேசக்கூடாது சரி பேசல பெரிய ஹைட்டா மலையில இருந்து செம்பரியா இருக்க இனிமே ஹைட்டை பத்தி பேச வீட்டுக்காரன் கூட பாக்க மாட்டேன் யோசிக்காதப்பா ஒண்ணுக்கு கல்யாணம் பண்ணி இங்கதான் குடி வைக்கலாம்னு இருக்கிற குடி வச்சாலும் சரி நீ குடிச்சிட்டு வச்சாலும் சரி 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 கோச்சிக்காத வேலையை பாரு வா பா போலாம் இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காது நான் இந்த ஒரு கட்டடத்தை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அரிசி வாங்க பருப்பு வாங்க அப்பளம் வாங்க துணிமணி வாங்க நீ என்ன தைரியம் இருந்தா வீட்டுக்கு சொந்தக்காரன் பொண்ணு கிட்டயே கையாட்டுவேன் இது அவனுக்கு தெரிஞ்சு எனக்கு கையாட்டிட்டேன்னா நான் எங்க போறேன் உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டிட்டேன் உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டிருந்த பின்னால போய் ஆட்டு போ இங்க இருக்க கூடாது போடா

அவங்க அப்பவும் ஒத்துக்க மாட்டானே அவர் வெளியூர் போயிட்டாரு இனிமே அவன் வரவே மாட்டான் இப்படிப்பட்ட ஒரு அம்சமான மர்மம் கிடைச்சிட்டாங்க சந்தோஷத்துல அவன் எங்காவது ஒரு பரதேசு போய் இருப்பான் ஹேய் நீ தான் ஏக்கறமே குடும்பக் கட்டுப்பாடு பண்ணி நான் டாக்டர்ட்ட கேட்டேன்னே அவர் ஜாயின் பண்ணலாம்னு சொல்லிட்டாரு நான் இங்கே ஜாயின் பண்ணிட்டேன் அபடியா ஆமா உங்களுக்கு சம்பள பாக்கி எவ்வளவு சம்பள பாக்கி

அப்படியே உன் வாய்க்கு கொஞ்சம் சிமண்டை வச்சு பூசிக்கிடா